என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் வல்ல அந்த வல்லக்கோட்டை முருகனுடைய அருளினாலே நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், பூரண மனநிம்மதியோடு நீங்கள் வாழ்வாங்க வாழணும். அதற்காக அந்த கடவுளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு, தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், ஆவணி மாதம் 16ஆம் நாள். சந்திர பகவான் இன்னைக்கு கேட்டை நட்சத்திரத்தில் நமக்கு அனுகிரகம் பண்ண போறார். மேஷராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு இந்த சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். நல்ல வீட்டு உபயோகப் பொருள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். இன்னைக்கு பயணங்கள் செய்கிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுவும் ராத்திரி நேரத்து பயணங்களை அவாய்ட் பண்ணணும். சில பேர் இப்போ தான் செல்ஃப் டிரைவிங்கில் நீங்கள் போகலான்னு வச்சுருப்பாங்க. ரொம்ப பாதுகாப்பாக இன்றைக்கி இருந்துக்கணும். இரவு நேரத்து பயணங்களை அவாய்ட் பண்ணணும். இந்த படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பாடத்தை எடுத்து படிக்கும்போது எனக்கு இந்த பாடமே எனக்கு புரியலை அப்படிம்பாங்க. 1க்கு 2 முறை இன்றைக்கி படிக்கணும். ஏன்னா சந்திரன் 8ல் இருக்கார். நம்ம ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டோம்னா இந்த நாள் சூப்பர் நாளுங்க. ரிஷபராசி என்பர்களே, தோன்றில் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்றுன்றார் வள்ளுவர். அது என்ன புகழோடு தோன்றுவது அப்படின்னா, நம்ம ராசியில குரு பகவான் இருந்தால் கூட நமக்கு நல்ல புகழ் கிடைக்கும். நம்ம ராசி அதிபதியை குரு பகவான் பார்த்தாலும் நல்ல புகழ் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் நமக்கு தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். மனோ தைரியம் அதிகரிக்கும். ஆனால் 7ஆம் இடத்துல சந்திர பகவான். பல பேர் இன்னைக்கு நம்ம சந்திக்கக்கூடியவர்கள் புலம்பக்கூடிய நேச்சர் உடையவராக இருப்பாங்க. என்னங்க வாழ்க்கை, என்னங்க வாழ்ந்து, என்னத்தங்க கண்டோம் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன வந்தாலும் புலம்புவாங்க. அப்படிப்பட்டவர்கள் நம்ம சந்திப்பாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி தெரியும். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் அபரிமிதமாக மதிப்பெண் பெறக்கூடிய யோகங்கள் உண்டு. மிதுனராசி என்பர்களே, இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தன வரவை இறைவன் தருவார். ரொம்ப காசு பணம் இல்லையேன்னு கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ காசு பணம் வரும். என்ன பண்ணணும்? மகாலட்சுமியை வழிபடணும். அங்கம் ஹரே புழகபூட்சணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுழாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதீரவாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயான்னு கனகதாரா சோஸ்திரம் சொல்றது ஆதிசங்கரர் பாடுறார். அதை டெய்லி சொன்னால் நல்ல செல்வ வரத்து நமக்கு பெருகும். இந்த நாள் ரொம்ப அனுகூலமான நாள். சாப்பாட்டில் மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். கண்டதை சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு பிரச்சனைகள் கொடுக்கும். அதே நேரத்தில் நல்லா வேலை வாய்ப்பு கிடைக்கிறது. பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நல்ல கடன் உதவி கிடைக்கிறது. Super day.
கடகராசி என்பர்களே, இந்த கடகராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 5ஆம் இடத்துல நீச்சமா இருக்கார். அப்ப நீங்க பொழுதுபோக்கு விஷயங்களை கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ரொம்ப ரேஸ் போகக்கூடாது, சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களா ரேஸ் போகக்கூடாது. அப்போ எதுவுமே இன்னைக்கு இந்த நாளில் இந்த இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் போட்டி போட்டுட்டு ரேஸ் போகிறது, அதெல்லாம் அப்படி இல்லாமல் நம்ம பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் திருமணம் போன்ற நல்ல செய்திகள் நம்ம குடும்பத்தில் தேடி வரும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல அறிவு, நல்ல ஆற்றல் பெறுவதற்கு இன்றைக்கு பார்வதி தேவியை வழிபடணும். ஆளுக்கு தகுந்தாற் போல இன்னைக்கு பேசுவோம். பிஸ்னஸில் ரொம்ப சாமர்த்தியமாக நடந்து பிஸ்னஸில் சம்பாதிக்க போகிறோம். தொடக்க கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். நல்ல நாள். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கும் அருமையான ஒரு நாள். ராசிநாதன் சூரிய பகவான் இப்போ நமக்கு ஆட்சியாக இருக்கார். அது ஒன்னே போருமே நமக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன யோகம்னா, அந்த சூரியன் தான் யோகத்தை செய்கிறார். அந்த சூரியன் இப்போ நமக்கு சாதகமாக இருக்கிறதுனால அரசு ஒரு வேலைக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம், அரசாங்க வேலைக்குன்னா நமக்கு கிடைக்கிற யோகம் உண்டு. அதே போல் இன்னைக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். தாயிற் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் வீட்டில் தாய் தகப்பனை பரிதவிக்க விட்டு வேடிக்கை பார்ப்போம். அதுதானே இயற்கையில் இருக்குது. தாய் தகப்பனுடைய ஆசீர்வாதம் பெறலைன்னா எந்த கிரகமும் நமக்கு ஒத்துழைக்க மாட்டேங்குது. நான் ஊரில் எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணுறேன் சார், வயசானவங்களுக்கெல்லாம் தேடி தேடி அன்னதானம் பண்ணுறேங்கிறார். அப்படி வரவங்க ஜாதகத்தை காட்டுறாரு, எனக்கு ஏன் சார் பிரச்சனை வந்துருச்சு? ஜாதகத்தை பார்த்தா அதில் வித்தியாசம் காட்டுது, இல்லையே அவற்றை தப்பு இருக்கேன்னு. பெத்த தாயை கவனிச்சிங்களா அப்படின்னு. எங்கள் தாயை நான் என்ன சார் கவனிக்கிறீங்க? அம்மாவெல்லாம் கவனிக்கிறதுக்கு நேரம் கிடையாது சார். அம்மாவை கவனிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் அன்னதானம் வழங்கி என்ன பிரயோஜனம்? சிம்மராசிக்காரர்கள் இது புரிஞ்சுக்கணும். தாய் தந்தையினுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த நாள் நல்ல தனவரவு வரும், பிஸ்னஸில் நல்ல வெற்றி வரும். அம்மாவுடைய மனசு குளிரும்படி பார்த்துக்கோங்க. கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு தொட்ட காரியங்கள் துலங்கும். 3ஆம் இடத்துல சந்திர பகவான் உட்கார்ந்து இருக்கார். புதிய புதிய முயற்சிகள் செய்வீர்கள். ஆனால் உங்களுக்கு ஒரு மனத்தாங்கல் இருந்துகிட்டே இருக்குது, தூக்கி போட்டுட்டு நீங்கள் முயற்சி பண்ணணும். 10ல் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்கனவே நமக்கு உத்தியோகத்தில் சில ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருக்கார். இந்த நாள் சுக்கிர பகவான் நமக்கு அனுகூலம் பண்ண போறார். நல்ல கல்யாண செய்தி வரும். சார், என் பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், என் பையனுக்கு பார்த்துட்டு இருக்கேன், சரியாவே கூடி வரலைன்னா இப்போ பாருங்க, நல்ல வரன் கூடி வரும். இந்த நாள் மகிழ்ச்சியான நாள். கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானம் வரும், குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும், வியாபாரம் வளர்ச்சியா இருக்கும்.
Tulam ராசி அன்பர்களே, Tulam ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் இருக்காரே, 9ஆம் இடத்திலிருந்து நம்மளை பார்க்கிறார், ரொம்ப யோகம். இந்த துளாராசிக்காரா இப்ப கடுமையாக உழைப்பார்கள். எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம் இருக்கு, எனக்கு ஏன் இவ்வளவு வேலை இருக்குன்னு கேட்பாங்க. நீங்க வேலை செய்ய செய்ய முன்னேற போறீங்கன்னு அர்த்தம். கடவுள் அப்படி வேலையை கொடுத்து உங்க வாழ்க்கையில பெரிய அனுபவத்தை கொடுத்து உங்களை முன்னேற்ற போறார். நல்ல வருமானம் வரும், தாய் தகப்பனுடைய ஆதரவு, குடும்பத்தில் சந்தோஷம், நல்ல கல்யாண செய்தி தேடி வரும். ஆனால் நம்முடைய பேச்சுக்களில் மட்டும் ஒரு சலிப்பு இருக்கும். இன்னைக்கு அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும். Viruccika ராசி என்பர்களே, Viruccika ராசிக்காரர்களுக்கு ஜென்மத்தில் சந்திரன் போயின்னு இருக்கார். இன்னைக்கு ரொம்ப பரபரப்பாக இருப்போம், படபடப்பாக இருப்போம். கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். இந்த நாள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செல்வ வரவு இருக்கும். திருமண செய்தி, எதிர்பார்க்கிற திருமண செய்தி கூடி வரும். வியாபாரத்தில் புதிய வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய சிந்தனை பலருக்கு வரும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல அபிவிருத்தி இருக்கும். Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு விபரீத ராஜ யோகம். அஷ்டமாதிபதி சந்திரன் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய விபரீத ராஜ யோகம். ஒரு காரியம் தடைப்பட்டு போச்சுன்னா கவலைப்படக்கூடாது. இன்னைக்கு பெரிய வெற்றி ஒன்று தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பான்னு இன்னைக்கு சொல்லிக்கலாம். நல்ல வருமானம் வரும், குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் இந்த நாளில் பிள்ளைகளோடு இந்த கருத்து மாறுபாடும் இல்லாமல் பார்த்துக்கணும். அப்புறம் என் பெத்த பையன் என்னை எதிர்த்து பேசிட்டான்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. நல்ல தன வருமானம் பெருகும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் உங்களுடைய லாபத்தில் இருக்கிறார். சிலருக்கு இந்த வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், இதெல்லாம் ரொம்ப திருப்தியாக அமையும். அதே நேரத்தில் திருமண விஷயம் கூடி வரும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் எஜுகேஷனில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனை அதிகப்படுத்தணும். வயிறு சம்பந்தமான தொந்தரவு சிலருக்கு இருக்கும். கும்பராசி என்பர்களே, இந்த நாள் ரொம்ப அற்புதமான நாள். நல்ல ஜாப் கிடைக்க போகிறது. எனக்கு வேலை கிடைக்கலைங்கிறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுதுங்க. பிஸ்னஸ் அமோகமாக இருக்கும். மனசுக்குள்ள கஷ்டம் இருக்குது, என்ன பிஸ்னஸ் இப்படி ஒரு லாபமும் இல்லை, இது நடத்துகிறதா வேண்டாமா அப்படி தானே தோணுது உங்களுக்கு. இப்போ பிஸ்னஸை நல்லா பண்ணுவீங்க, நல்ல லாபம் வரும். அதே நாளில் இந்த காலங்களில் கொஞ்சம் கணவன் மனைவிக்கு இடையில் அப்பப்போ சில ஊழல் வரும். அது வந்தால் தானே வாழ்க்கை சுவாரஸ்யமாக போகும். இந்த நாள் உங்களுக்கு நல்ல தன வருமானம், குடும்பத்தில் சந்தோஷம் தரப்போகிற நல்ல நாள். எப்படி கணவன் மனைவி ஒரு ஊழல் இருந்தாலும் அனுசரித்து போய்க்கிடுவீங்க. மீனராசி என்பர்களே, வியாபாரம் புதிய ஒரு துவக்கம் இன்று இருக்கிறது. புதியதாக ஒரு கடன் விஷயம் எதிர்பார்க்குறீங்க, அது சாங்ஷன் ஆக போகுது. படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பில் போட்டிகள் இருக்கும். அந்த போட்டிகள் அழகாக சமாளித்து வெற்றி காண போறீங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரன் நீங்க சொல்லிட்டே இருக்கணும், எல்லா முன்னேற்றமும் வரும். இது ஒரு நல்ல நாள். நண்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?